எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாவது நாள் நாங்கள் பேப்பர் எடுத்துட்டோம். இது மூணாவது நாள். இவங்களுக்கு எல்லாருக்கும் அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் இடத்த எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். பண்ணி தண்ணிலாம் வச்சுட்டு தொழவி விட்டோம். இது வந்து நாங்கள் ரெண்டாவது நாள் பேப்பர் எடுத்த வீடியோ. சரி, அப்போ போட முடியல. சரி, இந்த வீடியோவில் சேர்த்து போட்டுடலான்னு சொல்லிட்டு இதில் அட்டாச் பண்ணேன் அந்த வீடியோவை. அந்த கல்லெல்லாம் வந்து கறி வச்ச கல். இது வந்து நாலாவது நாளுங்க. 5 ரவுண்டாக இருந்தது ரெண்டு ரவுண்டாக ஆக்கி எல்லாத்துக்கும் தொழவி விட்டுட்டு தண்ணி வச்சுட்டு தீனி வச்சுட்டோம். தண்ணி தீனி வச்சதுக்கப்புறம் எல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக நின்று இப்படி தான் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்றதால அவங்க எல்லாம் நின்று தண்ணி குடிக்கிறாங்க. எவ்வளோ அழகாக குடிக்கிறாங்க பாருங்கள். கொஞ்சம் வேலை இருந்ததால் தனித்தனியாக எங்களால் வீடியோ போட முடியல. 2 நாள் வீடியோ ஒன்றா போட்டுட்டேன். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.